வணக்கம். இன்னைக்கு நாம ரெட்ரோ படம் பெரிய எதிர்பார்ப்புக்கு நடுவுல ரிலீஸ் ஆச்சு.
ஆமா.
Suriya Karthik Subbaraj combo, 80s gangster கதை, பான் இந்தியா ரிலீஸ் வேற.
பெரிய ஸ்கேல்.
கங்குவாக்கு அப்புறம் சூர்யாவுக்கு இது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். நீங்க அனுப்பின தகவல்களை வச்சு அதோட ஆரம்ப கட்ட வரவேற்பு, பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ், கொஞ்சம் சர்ச்சை பேச்சுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஆழமா அலசுவோம்.
சரிதான். நீங்க கொடுத்திருக்கிற அந்த reviews, news articles, social media discussions இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஓகே,
படத்தோட விளம்பரம் எல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாமா? முதல்ல அந்த ஹைப் ரிலீஸ்க்கு முன்னாடி பயங்கரமா இருந்துச்சுல்ல?
ஆமா, பெரிய எதிர்பார்ப்பு. பல ஊர்கள்ல ஃபங்க்ஷன்ஸ், ட்ரெய்லர்ஸ்னு.
அமர்க்களப்படுத்துனாங்க.
நிச்சயமா. அது அந்த முன்பதிவுலயே நல்லா தெரிஞ்சது.
ஓ ஆமா,
தமிழ்நாட்டுல மட்டும் ஃபர்ஸ்ட் டே புக்கிங் 5 கோடிக்கு மேல போச்சுன்னு சொல்றாங்க.
அப்படியா?
மொத்தமா பார்த்தா ஒரு 7.75 கோடி வரைக்கும். சில ஆன்லைன் டிக்கெட் சைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் திணறிடுச்சுன்னா நியூஸ் வந்துச்சு.
அப்போ அவ்ளோ டிமாண்டு.
ஆமா, படத்து மேல இருந்த ஆர்வம் அதுல தெரியுது.
சரி, அந்த எதிர்பார்ப்புக்கு படம் எந்த அளவுக்கு வந்திருக்கு? பாசிட்டிவ்ஸ் என்ன சொல்லுது? முக்கியமா சூர்யா அவரோட பெர்ஃபார்மன்ஸ்.
அது மேஜர் ஹைலைட்டே அதுதான்னு நிறைய பேர் சொல்றாங்க. அசத்தல், படத்தையே தாங்கி பிடிக்கிறார், இந்த மாதிரி கமெண்ட்ஸ் தான் அதிகம். அவரோட அந்த எஃபோர்ட், அந்த கேரக்டருக்கான மெனக்கெடல் நல்லா தெரியுது.
ஓகே.
அதுக்கப்புறம் சந்தோஷ் நாராயணன் மியூசிக்.
ஆமா, அதுவும் பெரிய டாக் ஆஃப் the down.
பாடல்கள் கேட்சியா இருக்கு. பின்னணி இசை பிஜிஎம் படத்துக்கு பெரிய சப்போர்ட். சொல்லப்போனா சில இடங்கள்ல திரைக்கதை கொஞ்சம் வீக்கா இருந்தாலும் மியூசிக் அதை தூக்கி நிறுத்துதுன்னு கூட சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா, இந்த வருஷத்தோட பெஸ்ட் ஆல்பம், பெஸ்ட் ஸ்கோர் அப்படின்னு கூட சில ரிவ்யூஸ் போகுது.
பரவாயில்லையே. சரி, டைரக்ஷன், டெக்னிக்கல் சைடுல கார்த்திக் சுப்புராஜ் படம்னாலேயும் ஒரு ஸ்டைல் இருக்குமே.
அவரோட அந்த ஸ்டைல் படத்துல தெரியுது. குறிப்பா அந்த கனிமா பாட்டு.
ஆமா, அந்த 15 நிமிஷம் சிங்கிள் ஷாட் ஒரே டேக்ல எடுத்தது.
ஆமா, அதுல டான்ஸ், டயலாக், ஃபைட் எல்லாம் கலந்து வரும். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ்.
வித்தியாசமான முயற்சி.
ஆமா, அதே மாதிரி கடல்ல வர்ற அந்த பயோலூமினசன்ட் ஃபைட் சீன், அதாவது லைட் எரியற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சூழல்ல சண்டை.
ஓ, விஷுவலா நல்லா இருக்கும் போல.
ஆமா, விஷுவலா நல்லா இருந்ததா சொல்றாங்க. ஸ்ரேயஸ் கிருஷ்ணாவோட கேமரா ஒர்க், ஷஃபீக் முகமது அலியோட எடிட்டிங், டெக்னிக்கலா படம் ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஓகே, மொத பாதி நல்லா வேகமா போகுதுன்னு சொல்றாங்களே.
முதல் பாதி நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, விறுவிறுப்பா இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க. அப்புறம் பூஜா ஹெக்டே,
அவங்க நடிப்பு.
அவங்க நடிப்பு பத்தியும் நல்ல விதமா பேசியிருக்காங்க. சூர்யாவோட கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கணும். சிலருக்கு இதுதான் அவங்களோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு கூட தோணியிருக்கு. ஜோஜோ ஜார்ஜும் அவரோட திலகன் கேரக்டர்ல மிரட்டி இருக்காருன்னு சொல்றாங்க.
சரி, இதெல்லாம் பாசிட்டிவ்ஸ். ஆனா எல்லாருமே இதே மாதிரி சொல்லலையே. சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ், விமர்சனங்களும் இருக்கு. குறிப்பா அந்த செகண்ட் ஹாஃப் சோபம்.
ஆமா, இது ஒரு பொதுவான கம்ப்ளைண்ட் மாதிரி தெரியுது. நிறைய ரிவ்யூஸ்லயும் சோஷியல் மீடியாவிலையும் இதை பார்க்க முடியுது.
முதல் பாதி ஓகே, ஆனா ரெண்டாம் பாதி வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆயிடுச்சு. சில இடங்கள்ல குழப்பமா இருக்கு, நிறைய விஷயங்களை உள்ள திணிக்க பாக்குற மாதிரி இருக்குன்னு ஒரு ஃபீல்.
அப்போ அந்த இமோஷனல் கனெக்ட் மிஸ் ஆகுதா?
சிலருக்கு அப்படி தோணி இருக்கு. உணர்வு பூர்வமா கொஞ்சம் விலகி போற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த the one concept, மீட்பாளர் கதை.
ஒருத்தர் வந்து எல்லாரையும் காப்பாத்துறது.
அது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலா கார்த்திக் சுப்பராஜோட முந்தின படங்கள்லயே JDX, மகான் காந்திரி திரும்ப திரும்ப வர்றதா சில விமர்சனம் இருக்கு.
ரிப்பீட்டட்டிவா இருக்குன்னு சொல்றாங்க.
அதே மாதிரி தீவுல நடக்கிற அந்த கல்ட் போர்ஷன்ஸ், அது எந்த அளவுக்கு கதைக்கு தேவைன்னு சில கேள்விகள் இருக்கு. நாசர், பிரகாஷ்ராஜ் மாதிரி சீனியர் ஆக்டர்ஸை சரியா யூஸ் பண்ணலன்னு சில கருத்து.
வீணடிச்சிட்டாங்களா?
பயன்படுத்திக்கலையோன்னு ஒரு ஃபீலிங். கிளைமேக்ஸ் கூட சிலருக்கு என்ன சொல்றது, ரொம்ப சுமார்னும், சில பேர் மோசமாவே இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
அப்போ ஆடியன்ஸ் மத்தியிலும் பெரிய டிவைட் இருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா, அது ரொம்ப தெளிவா தெரியுது. ஒரு பக்கம் செம படம், அருமைன்னு சொல்றாங்க.
இன்னொரு பக்கம்?
இன்னொரு பக்கம் ரொம்ப போர், சலிப்பு, மிக மோசம், ஃப்ளாப் அப்படிங்கிற ரேஞ்சு கூட விமர்சனங்கள் இருக்கு. இந்த அளவுக்கு வேறுபாடு கொஞ்சம் ஆச்சரியம்தான்.
சரி, இதுக்கு நடுவுல இன்னொரு விஷயம். M9 news மாதிரி சில வெப்சைட்ல வந்து படத்துல இலங்கை தமிழர்கள் சம்பந்தமா ஏதோ சர்ச்சை வரலான்னு ஒரு நியூஸ் போடுறாங்களே.
ஆமா, அப்படி ஒரு ஸ்பெகுலேஷன் இருக்கு. கார்த்திக் சுப்ராஜோட சில படங்கள்ல அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பு இருக்கும்.
ஈழம் பத்தின ரெஃபரன்ஸ் மாதிரி.
ஆமா, அதனால இதுலயும் அப்படி இருக்கலாம்னு ஒரு சந்தேகம். ஆனா இது வந்து கன்ஃபர்ம்டு நியூஸ் இல்ல, வெறும் ஊகம்தான்.
ஓகே, ஜஸ்ட் ஒரு ஸ்பெக்குலேஷன்.
ஆமா, ஒருவேளை அப்படி சர்ச்சை ஏதாவது பெருசாயிடுச்சுன்னா அது வசூல பாதிக்கலான்னு ட்ரேட் அனாலிசிஸ் சொல்றாங்க. நாம இதை ஒரு தகவலா மட்டும் பார்க்கலாம்.
சரிதான். அப்போ மொத்தத்துல பார்க்கும்போது ரெட்ரோ வந்து பெரிய எதிர்பார்ப்போட வந்துச்சு.
ஆமா.
சூர்யாவோட நடிப்பு, சந்தோஷ் நாராயணன் இசை, டெக்னிக்கல் குவாலிட்டின்னு சில விஷயங்கள்ல நல்லா ஸ்கோர் பண்ணிருக்கு. ஆனா கதை சொல்லல், குறிப்பா அந்த இரண்டாம் பாதி, இதுல வந்து ரொம்ப கலவையான விமர்சனங்களை சந்திச்சிருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த விளம்பரம் கொடுத்த பூஸ்டுக்கும் நிஜமான கிரவுண்ட் ரியாக்ஷனுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
இதுவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்தான்.
கண்டிப்பா. ஒரு பெரிய படம் அதோட லட்சியம், ஸ்டார் பவர், டைரக்டரோட விஷன், ஆடியன்ஸ் எதிர்பார்ப்பு, இதுக்கு நடுவில் எப்படி பேலன்ஸ் பண்ணுது, ஏன் இந்த மாதிரி மிக்ஸ்டு ரிசல்ட் வருதுன்னு புரிஞ்சுக்க ரெட்ரோ ஒரு நல்ல உதாரணம்.
இந்த அலசலை கேட்ட உங்களுக்கு என்ன தோணுது? நாங்க முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. கார்த்திக் சுப்பராஜ் மாதிரி டைரக்டர்ஸ் வந்து சில சமயம் அரசியல் ரீதியா கொஞ்சம் கனமான விஷயங்களை,
ஒடுக்கப்பட்ட மக்கள் பத்தியோ இல்ல ஈழம் பத்தின குறிப்புகளோ,
ஆமா, அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ஸ்டைலிஷா, மாசா, சில சமயம் கொஞ்சம் விசித்திரமான கதை சொல்லல் முறையில சொல்ல முயற்சிக்கும் போது, அதுவும் அந்த படம் இந்த மாதிரி கலவையான விமர்சனங்களை வாங்கும்போது, அந்த மைய கருத்தோட தாக்கம் வந்து ஆடியன்ஸ் கிட்ட எப்படி போய் சேரும்னு நினைக்கிறீங்க?
இது யோசிக்க வேண்டிய கேள்விதான்.
ஆமா, இதை நீங்க யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம்.